வணக்கம். குளிர்காலம் வந்துருச்சு. இன்றைக்கி இந்த bedsheet வந்து எப்படி துவைக்கிறதுன்னு தெரியல. ரொம்ப பெரிய bedsheet இருக்குது. அதனால் ஈஸியான ஐடியான்னு தெரியுமா? இதை வந்து குண்டாவில் ஊற வச்சு துவைக்க முடியாது. இப்படி ஒரு காரையில் வந்து ஃபுல்லாக விரித்து போட்டுடணும். விரித்து போட்டு இப்படி ஃபுல்லாக தண்ணி தெளிச்சுக்கலாம். தண்ணி தெளிச்சுட்டு ஒரு சோப்பு எடுத்து இதை நம்ம போட்டு தூக்கி துவைக்கிறதெல்லாம் நம்ம சாதாரணமாக இருக்காது. கீழே இறக்கணும் அப்படியே. இது சுத்தமாக துவைக்கணும் அப்படின்னா இது ஒன்று தான் ஐடியா. ஓகேவா?
ஐயோ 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 ஐயோ, என்னடா இது?
நல்லா ஃபுல்லாக எல்லா பக்கமுமே சோப்பு போகிற அளவுக்கு போட்டுக்கலாம். இது என்ன சோப்பு தூளில் ஊற வச்சுக்கலாம். அப்புறம் கொண்டு வந்து நம்ம இப்படி போட்டுக்கலாம். ஏன்னா அது ஊற வச்சு தண்ணி நிறையா குடிச்சு போச்சுன்னா இந்த bedsheet தூக்கி தப்பவே முடியல. அதனால் அது எப்போ தான் துவைக்கிறது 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 நானும் வந்து ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனால் இப்போ தான் ஒரு ஐடியா கிடச்சிருக்குது. இந்த காரை கழுவும் போது சரி எப்படி இந்த bedsheet துவைச்சிடலாம் அப்படின்ட்டு இன்னைக்கு தோணுன ஐடியா தான் இது. ஃபுல்லாக எல்லா பக்கமே சோப்பு அப்ளை ஆகிற மாதிரி எல்லா பக்கமும் சோப்பு போட்டுக்கலாம். ஒரு சோப்பே கரைஞ்சி போச்சு முழுசும். 10 ரூபா சோப்பு. ஆனால் ஒரு வாட்டி க்ளீன் பண்ணிட்டா மறுபடியும் அடுத்த 6 மாதத்துக்கு தொல்லை இருக்க. சும்மா அலசி மட்டும் போட்டால் போதும்.
கவுந்து போச்சா? காட்ட. ஐயோ,
சோப்பு தூள் இருந்தால் போதும் வேண்டாம்.
நான் புதுசா பேசுவோமா? போட வாடி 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 ராடி.
ஓகே, சோப்பு போட்டு அதுக்கப்புறம் இது பார்த்தியா, இது துணி தேய்க்கிறது மிஷினு. ஏய் நவரு இதை போட்டு
இந்த பிசு பிசு அப்பாட்ட கொடு. பிசு
அதை வாங்கிட்டு போ சார், வாங்கிட்டு வாப்பா.
அப்பாட்ட கொடு.
அப்பா புசிப்பா இல்லைக்குது. புசி அம்மா, புசிப்பா புசியே ஒண்ணுதான்.
ஏய் ஏய் எப்படி சொல்லுங்க பாப்பா. வை வை. சோப்பு போட முடியலன்னா சோப்பு தூள் போட்டுக்கலாம். இப்படி உப்பு போடுற மாதிரி.
நான் இப்படியா போடுவாங்க? கொஞ்சம் கொஞ்சமா கொட்டணும்.
ஓகேவா? இப்படி போட்டு
தண்ணி ஊத்தணும்.
மறுபடியும் ஒருக்கா தண்ணி தெளிச்சுக்கலாம்.
நானு.
போதுமா போதுமா, அதிகமாக தெளிக்கக்கூடாது.
இப்ப நானு. இப்ப நான்ப்பா.
இருப்பா, அது ஃபுல்லாக தேய்ச்சிக்கலாம்.
அப்பா, நீ வந்து இப்படி வந்து பண்ணுப்பா, அழுக்கெல்லாம் போயும்.
ஆ ஆ இந்த மாரி ஈஸியாக துவைச்சிக்கலாம். போய் அதை தூக்க முடியாது. இந்த bedsheet எப்படி தூக்குறது? இவ்வளோ பெரிய bedsheet தண்ணி பிடிச்சி பிடிச்சுன்னா 20 கிலோ வர மாட்டேங்குது. முடியலன்னா கால் கூட வச்சு நம்ம துவைக்கிறது நல்லா கால் சொல்கிறேன். குடிசாமி, இதை கால் நல்லா சுத்தமாக தேய்ச்சி காலில் தேய்ச்சிக்கலாம். கையில் தேய்க்க முடியலன்னா அதேமாதிரி உங்கள் பெரிய bedsheetஐ நீங்கள் எப்படி துவைப்பீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பார்த்துட்டு வரீங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுமாதிரி இனிமேல் புது புது ஐடியாவாக இந்த மாதிரி புதுசு புதுசாக ஐடியா பண்ணி நாங்கள் வீடியோ போட்டே இருக்கிறோம். சுந்த எந்திரி.
நானே இந்த மாதிரி வீடியோ போட்டு நானே இந்த மாதிரி.
அதை தேய்ச்சி முடிச்சுட்டு மறுபடியும் ஒருக்கா தண்ணி தெளிச்சுக்கலாம். ஏன்னா வந்து தண்ணி எல்லாம் போயிடுச்சு. ஃபஸ்ட்டு போடும்போது bedsheet நல்லா கப்பாக இருந்துச்சு, இப்போ பார்த்தா நல்லா கலர் ஆகிடுச்சு. இந்த பெரிய bedsheet மட்டும் இப்படி துவைச்சலாம். மீதி சின்ன bedsheet வந்து நான் நார்மலாக எப்பயும் துவைக்கிற மாதிரியே துவைச்சிக்கலாம். இதை வந்து தூக்க முடியல. இந்த bedsheet வந்து குளிருக்கு பனி காலத்துக்காக வாங்கிட்டு வந்தேன். இந்த பனி சீசன் முடிய வரைக்கும் மட்டும்தான் அந்த bedsheet யூஸ் பண்ணுவோம். இதை வந்து முடிஞ்சதுக்கப்புறம் இதை மடித்து வச்சுட்டு அடுத்த ஒரு வருஷத்துக்கு எடுக்க மாட்டோம். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு. இது எல்லாமே அடி அடி விழுவும் கூட உனக்கு இப்போ.
போட்டுட்டா என்ன போட்டுவா? என்னதுங்க வா யா ஏன் வச்சுக்கலாம்.
ஆ ஆ
அந்த ஏத்து போவ வா வா அந்த சீப்பு.
அதுதான் நம்ம இது சொர சொரன்னு வருது. கையிலே துவைச்சா நல்லா போகுது.
கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டுறேன்.
ஆ
தண்ணி ஊற்றுறதுல நல்லது தானே?
தண்ணி ஊற்றுறது நல்லதில்லை. எப்படி இப்போ துவைக்க அழுக்கு போகும்? எல்லாம் சோப்புலாம் போயிடுச்சுண்ணா. ஊற வேண்டாம். அது ரொம்ப நாளாக துவைக்கலினா வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் சோப்பு தூள் இப்படி பறக்க போட்டு ஈரத்தில் நல்லா ஊற வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டே இருக்கணும். அப்புறம் சுத்தமாக அழுக்கு போகும். ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி துவைக்கலாம். இந்த பக்கம் இந்த பக்கம்.
போதும், நிறுத்துறாங்களே. அதுக்கப்புறம் துவைச்சி முடிச்சாச்சு. இதை இங்கெல்லாம் காய போட்டோம்னா எந்த கம்புமே தாங்காது. அதனால் இந்த கட்டிலே காய போட்டுடலாம். தண்ணியாக இருக்கும்போது 15 கிலோ வர மாட்டேங்குது. இதை வந்து வீட்டில் இருக்கிற ஒருத்தரால் யாராலையுமே தூக்கி துவைக்க முடியாது. வாஷிங் மிஷினில் போட்டால் துவைக்க முடியாது தெரியல. வாஷிங் மிஷினு இதாயிரும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் அந்த வாஷிங் மிஷின்கார கம்பெனிக்கார்ட்ட கேட்கணும், இந்த மாரி வச்சுட்டு துவைக்கிற வாஷிங் மிஷினுக்கு தான் கேட்டுட்டு தான் வந்து இது பண்ணோம். ஓகே, அவ்வளோதான். இது முடிஞ்ச உடனே இன்னும் இதே மாதிரி துவைச்சிக்கலாம். எடுத்து காய வச்சு பீரோ வச்சிடலாம். இனிமேல் இந்த bedsheet யூஸ் பண்ணுறேன். ஓகே, இது மேலே இதுமாரி இனிமேல் புது புது ஐடியாவை நம்ம யோசித்து பண்ணலாம். நீங்கள் இந்தமாரி என்னவா different-ஆ பண்ணிக்கிறீங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். இந்தமாரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.